Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் vendakkai Kulambu தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி vendakkai Kulambu தான் பண்ண போகிறோம். அதனால் வெண்டைக்காயை நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். நான் அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தண்ணி வடித்து வந்திருக்குல்ல, இப்போ இந்த வெண்டைக்காயை எடுத்துகிட்டு இது இருக்கு பாருங்கள், இந்த முன்னாடியும் இந்த பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, இது ரெண்டுத்தையும் கட் பண்ணிவிட்டு இருக்கிற வெண்டைக்காயெல்லாம் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. இருக்கிறதெல்லாம் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சா வெண்டைக்காயை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. அதில் அரை மூடி தேங்காயை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன், அது உள்ளே சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கால் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா அரைச்சி தேங்காய் பால் மட்டும் எடுத்து வடித்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கோங்க. இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காய் எவ்வளோ சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் எவ்வளோ சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வெண்டைக்காய் இது மாதிரி வதக்கினா அந்த குழ குழப்பு தன்மையெல்லாம் இருக்காது. அதனால வெண்டைக்காய் நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா ஒரு பத்து நிமிஷத்துலேயே எண்ணெயிலேயே நல்லா வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் வறுத்து எடுத்தோம்ல, பாக்கி இருக்கிற எண்ணெயிலேயே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கடுகு நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா வெடிச்சு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சோம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு நல்லா அம்மியில போட்டு நல்லா உரல்ல போட்டு தட்டி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே தட்டி வச்ச இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் என்ன நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இஞ்சியும் பச்சையோட போட வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கி நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்க குழம்பு மிளகாத்தூள் இருந்ததுன்னா மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். அது கூடவே காஷ்மீர் மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அது உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு பொடியெல்லாம் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல, தக்காளி சேர்த்தாவே போதும். தக்காளிலேருந்து இறங்கி வர தண்ணியே நல்லா நம்ம கிரேவி பார்த்துக்கு வரும். இப்போ நல்லா இதை பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயத்தோட நல்லா எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விட்டிங்கனாவே தக்காளி நல்லா உடஞ்சி வெந்து வந்துடும். இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து வதக்கி எடுத்து எடுத்து வச்சிருக்கோம்ல வெண்டைக்காய், அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க மசாலாவோட.
நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாலாவோட வெண்டைக்காய் வெந்து வரட்டும், வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மசாலாவோட வெண்டைக்காய் எந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்துருக்கு பாருங்க. இப்போ அரை நெல்லிக்காய் சைஸை விட கம்மியாக ஒரு பேருக்கு மா மட்டும் நான் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வெண்டைக்காய் நல்லா வெந்து வர வரைக்கும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி வெண்டைக்காய் நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா வெண்டைக்காய் நல்லா வெந்து நல்லா கிரேவி ஆயிருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சோம்ல தேங்காய் பால், அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம ஏற்கனவே பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறோம்ல தேங்காய் பாலோட, அதோட வாசனை போய் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பொடியாக கட் பண்ண மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு குழம்பு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட vendakkai Kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்தோட வச்சு சாப்பிடும்போது நமக்கு பொரியல் எதுவுமே வேணாம், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.